ஏங்க தண்ணியை பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்குதுங்க. தமிழ்நாட்டுல ஏன் உலகத்துல கூட கூட இப்படி ஒரு இடம் கிடையாது. கூமாப்பட்டி ஒரு ஐலாண்டுங்க. உங்களுக்கு லவ் ஃபெயிலுவரா? கூமாப்பட்டி வாங்க. இன்று தளபதி பிறந்த நாள். நாம தளபதியை பார்க்க தான் வந்திருக்கோம். இங்க ரொம்ப கூட்டமா இருக்கு காய்ஸ்.
எந்த ஊர்லயும் ஆடு முட்டை போடுமா? இங்க பாருங்க, ஆடு முட்டை போடுது.
கையிலே ரப்பர் ரே போட்டுக்கிட்டேன். இப்ப இந்த கையிலே எப்படிரா? புரோட்டா நாளே மாறம் புரோட்டா கடை தான்.
தம்பி சிங்கா,
நீங்க எப்பவுமே சீரியஸா தான் இருப்பீங்க. ஒரு நாள் சிரிச்சு பாரு.
அப்புறம் கைஸ், நீங்கெல்லாம் என்ன A I நினைக்கிறீங்க, பட் நான் ரியல் ஹியூமன் கைஸ். நான் உங்களோட முன்னோர்.
எவ்வளவு காத்தடிச்சாலும் வண்டியில காத்தே இருக்க மாட்டேங்குது. நல்லா மலை மாடு மாதிரி இருந்தா எப்படிடா வண்டியில காத்து நிக்கும்?
வாங்க நண்பர்களே, நாம இப்ப சபரிமலையில மாலை போட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். கட்டு நிறைய தூக்கிட்டே போய் சாமி தரிசனம் பெறுவோம்.
இடுப்பு என நினைத்து அடுப்பில் கை வைத்த அங்கிள் இப்பொழுது ஆய் கழுவ முடியாமல் தவிப்பு.
പൊങ്കാല വിശേഷങ്ങളിലേക്ക് പോവാം. അമ്മച്ചി, പൊങ്കാല ഇടാൻ വന്നതാണോ?
അല്ല മോളെ, നിന്റെ തന്തയെ കുളിപ്പിക്കാൻ വന്നത്.
लाना
भेजवा था ना।
आवत है आवत है आवत है। पीस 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 डालना, डालना है तो बहुत बहुत जगह है, बहुत जगह है।
का बहुत जगह है जी? ये बड़ा लोखन के आदमी है।
दो, दो चार पीस तो देनी पर।
कहाँ का दो चार पीस है बड़ा लोखन के खाए पर खाना।
मैं नहीं खा।
मत खा खा।
वो तो जमीन के रजिस्ट्री का हुई
खबर है साले पैसा कौड़ी दई नहीं।
तो मैं कहा था यार, देखा था का का नूना साला पजावत का एक चाट के जाही देख दे।
तोरे मन के अरे ताना टोना हो।